சுவாமிஜி, இது மன தெளிவு இல்லாமல் இந்த ஞானத்தை அடைய முற்படுபவர்களுக்கு நீங்கள் குருவாக இருந்து என்ன சொல்லுவீங்க? மன தெளிவு இல்லாமல் இந்த ஞானத்தை அடைய முற்படுபவர்கள் அவங்களுக்கு நம்ம என்ன சொல்ல முற்படுவீங்க?
அதனால தான் இந்த ஞானத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடியே சாதன சதுஷ்டய சம்பன்னம் அப்படின்னு ஒரு தகுதியை வச்சிருக்கிறாங்க. தகுதி இல்லாதவருக்கு இந்த ஞானத்தை கொடுக்கக்கூடாது. இப்போது எல்லாத்துக்கும் ஒரு தகுதி தேவைப்படுது. ஒரு பிஜி படிக்கணும்னா யூஜி படிச்சிருக்கணும். டாக்டரேட் பண்ணணும்னா அதுக்கு பிஜி ஒன்று படிச்சிருக்கணும். காலேஜ் போகணுன்னா எஸ்எல்சி முடிச்சிருக்கணும். 7ஆம் கிளாஸ் முடித்தா தான் 8ஆம் கிளாஸ் போக முடியும். எல்லாத்துக்குமே ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வைக்கிறாங்க. நீட்டுன்னு ஒன்று வைக்கிறாங்க, செட்டுன்னு வைக்கிறாங்க, ஜேஇன்னு வைக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு தகுதியை வச்சு தானே அவங்களுக்கு அந்த கல்வி கொடுக்குறாங்க. அப்போ இந்த வேதாந்த கல்வியும் எல்லாருக்கும் கொடுக்க முடியாது. யாருக்கு கொடுக்க முடியும், யாருக்கு அவங்க தகுதி இருக்குதுன்னு கேட்டோம்னா சாதன சதுஷ்டய சம்பன்னம் அப்படின்ற குவாலிட்டி, 4 சாதனம். போன வாரத்துக்கு முந்தின வாரம் அதை பற்றி தான் எல்லாரும் பேசணும். அதில் விவேகம், வைராக்கியம், சமாதி, ஷட்கம், அப்புறம் முமுட்சுத்துவம் அப்படின்னு 4 நற்குணங்கள் யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு இது கொடுக்கணுங்கிறாங்க. அந்த மாதிரி இருந்தோம்னா எங்கே போய் டெஸ்ட் வைக்கிறது? இங்கே இவங்களுக்கெல்லாம் இருக்குதா, நம்ம எப்படி டெஸ்ட் பண்ண முடியும்? அது நடக்க முடியாது. அப்போ எதுக்கு இந்த உபனிஷத்து இதெல்லாம் இருக்கணும்னு சொல்லுது அப்படின்னா, அது என்ன அர்த்தம்னா, இந்த உபனிஷத்து யாருக்கு சொல்லி ஒன்றா யாருக்கு ஒன்றா கொடுக்கலாம். ஆனால் யாருக்கு அது புரியும் அப்படின்னா இந்த குணம் இருக்கணும்னு தான் புரியும். ஒருத்தன் டாக்டரேட் கொண்டு போயிட்டாங்க, அவனுக்கு குவாலிஃபிகேஷனே இல்லை, ஆனால் ஒரு பணக்காரன், அவன் ஏதோ ஒரு சீட்டு வாங்கி உள்ளே போயிட்டான், டிகிரி போயிட்டான். அவனுக்கு ஏதோ புரியுமா? டிகிரியும் கொடுத்துருவாங்க, அவனுக்கு புரியாது இல்லை. அப்போ இந்த ஞானம் வேலை செய்யணும்னா, இந்த மனம் இந்த ஞானத்தின் அடிப்படையில் அது பிஹேவ் பண்ணணும்னா அதுக்கு முன்னாடியே மனசை நம்ம பழக்கப்படுத்தியிருக்கணும். அந்த பழக்கம் தான் விவேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேறுபடுத்தி அடிக்கிற புத்தி கூர்மை, அப்புறம் வைராக்கியங்கிற மனசில் இருக்கிற தூய்மை. இப்போ மனசில் நமக்கு உள்ள நமக்கு 2 விஷயம் இருக்குது. ஒன்று மனசுங்கிறோம், இன்னொன்று வந்து புத்திங்கிறோம். புத்தி அறிவு சார்ந்தது, மனசு உணர்வு சார்ந்தது. உணர்வுனா கோபம், பயம், விருப்பு வெறுப்பு, இதெல்லாம் உணர்வுகள், இது மனம். புத்திங்கிறது அறிவு. இதை எப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம், கட்டடம் கட்டலாம், இதை கற்றுக்கலாம், இதை புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு புரிஞ்சுக்கிறது.
இந்த ரெண்டுமே எப்படி இருக்கணும்? புத்தி விவேகமாக இருக்கணுமா? எது உண்மை எது பொய்ன்னு கண்டுபிடிக்கணும். எது மாறாதது இது மாறுவது, இதெல்லாம் கண்டுபிடிக்கிற அறிவு கூர்மை வேணுமா? மனசில் ஒரு தூய்மை வேணும். இந்த ரெண்டும் இருந்ததுன்னா இந்த ஞானம் வேலை செய்யுங்க. இல்லைன்னா அவங்க பெரிய லெக்சர் கொடுப்பாங்க, நிறைய விஷயத்தை பேசுவாங்க, பல மந்திரங்களை எடுத்து விளக்கம் கொடுப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அது பிரயோஜனம் இல்லை, அவங்களுக்கு அது ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஓதி உணர்ந்து பிறர் குறைத்து தானடங்கா பேதையில் பேதையில் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறார். நன்றாக ஓதி நல்லா புஸ்தகம் படித்து உணர்ந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டான், ஆனால் மனசில் இல்லை. பிறருக்கு உரைத்து மற்றவங்களுக்கெல்லாம் எடுத்து அட்வைஸ் அள்ளி அள்ளி வீசுகிறார். ஆனால் அவன் படித்த அறிவுக்கும் அட்வைஸுக்கும் தகுந்த மாதிரி அவன் வாழலைன்னா அவனோட முட்டாள் யாருமே இல்லைங்கிறார். அது மாதிரி இந்த விவேக வைராக்கியம் சமதமாதி ஷட்கம்ங்கிற குணங்களெல்லாம் இல்லாமல் ஒருவன் அத்வைத வேதாந்தத்தை கற்றுக்கொள்ளலாம். இப்போல்லாம் அத்வைத வேதாந்தம்னு ஒரு யூனிவர்சிட்டியில் கோர்ஸ் இருக்குதுன்னு வைங்க. ஃபிலாசபி டிபார்ட்மெண்ட், சென்னை பல்கலைக்கழகம், அதில் வந்து ஃபிலாசபி டிபார்ட்மெண்ட் இருக்குது. அங்கே டாக்டரேட்லாம் பண்ணுறாங்க. குவாலிஃபைட் மோனிசம் அப்படின்னு ஒருத்தர் வந்து விசிஷ்டாத்வைதத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணார். என் கூடவே வேலை பண்ணவர் தான். அவருக்கெல்லாம் டிகிரியெல்லாம் கொடுத்துட்டாங்க. ஆனால் அதுபடி வாழறாரு அவர். அதனால் ஒரு பயனும் இல்லை இல்லையா? அவர் நம்மளை விட அதிகமாக விசிஷ்டாத்வைதத்தை ரொம்ப நல்லா சொல்லிக் கொடுக்குறவர். ஆனால் அவருக்கு அது பயனே இல்லை. இப்போ இந்த ஞானம் பயன்பெறணும்னா மனப்பக்குவம் வேணும், புத்தியில் பக்குவம் வேணும். அந்த புத்தியில் இருக்கிற பக்குவம் வந்து விவேகம், மனசில் இருக்கிற பக்குவம் வந்து வைராக்கியம். இந்த ரெண்டு விவேக வைராக்கியம் மட்டும் இருந்ததுன்னா அது ரெண்டு ரெக்கை மாதிரி நல்லா பறந்துடலாம். ஒரு ரெக்கை வச்சுட்டு பறக்க முடியாது.